Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்
சார். இன்றைக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. பேசும் பொழுது தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் உறுதியான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பொலிட்டிக்கல் பாலிசி டெசிஷன் ஒண்ணு அறிவிக்கிறாரு சார். ஆஹ் இது அவர் அறிவிப்பதற்கு எந்த அளவுக்கு அவருக்கு அரசியலமைப்பு சட்டம் இடம் கொடுத்திருக்கிறது? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வது குறித்து தமிழ்நாடு அரசுக்கு அவர் அழுத்தம் கொடுக்கும் வகையில பேசுவது, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு ஆளுநருக்கு உள்ள அதிகாரம் என்னவென்றால், இதை சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்காங்க, இதே ஆளுநருக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. என்னன்னா, ஒரு மாநில அரசு, எந்த மாநில அரசிற்கு அவர் ஆளுநராக இருக்கின்றாரோ அந்த மாநில அரசு எடுக்கின்ற கொள்கைகள் அல்லது இயற்றுகின்ற சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்கும் என்றால் அவைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர மாநில ஆளுநருக்கு வேற வழி கிடையாது.
ம்.
இதுதான் உண்மை. அதனால இவர் பேசியிருக்கிறது ஆளுநர் என்ற முறையில் பேசவில்லை.
ம்.
இவர் பேசாம ரிசைன் பண்ணிட்டு bjpல ஜாயின் பண்ணிடலாம். கசப்பா இருக்கு இதை சொல்றதுக்கு.
ம். இல்ல, ஹெச் ராஜா வந்து ஏற்கனவே ஆளுநரா நேர்ல போய் சந்திச்சு ஆஹ் இப்போ ஒருங்கிணைப்பு குழுவுல பொறுப்பேற்றுக் கொண்டதற்கெல்லாம் வாழ்த்து பெற்று வந்தாரு. அவரே அதை பிரஸ் மீட்லையும் தெரிவித்திருக்கிறார் சார்.
ஆமா, இதுதான் ஆளுநர் வேலையா? இந்த bjp வந்ததிலிருந்தே ஒரு ஆளுநர் வந்து ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் கைகுலுக்க வச்சு அதை போட்டோ போட்டு வெளியில போடுவாங்க. ஏன் இவங்களுக்கு ஆளுநருக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். ரெண்டு ஒரு அரசியல் கட்சியில குழப்பம் ஏற்படுத்தினா இவங்க போய் சரி பண்ணுவாங்களா? சரி பண்ண பார்க்குறாங்களா? இது இவங்களுடைய வேலையா? அதாவது கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்படி போட்டோலாம் போடுறாங்க. ஹெச் ராஜா போய் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டோன்னு இவர்கிட்ட போய் என்ன ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாரா? ஹெச் ராஜா வந்து தன்னுடைய தலைவர்கள்ட்ட நிச்சயமா வெல் விஷஸ் வாங்கலாம், ராஜ்நாத் சிங்கிட்ட வாங்கலாம், இவர்கிட்ட அமித்ஷா அமித்ஷாட்ட வாங்கலாம், பிரதம மந்திரிட்ட வாங்கலாம், bjpயுடைய பிரசிடென்ட்டை வாங்கலாம், தன்னுடைய கட்சி தலைவர்கள் எல்லாரையுமே கூட்டி அவங்க வாழ்த்து சொல்லலாம். இது எல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆளுநர்கிட்ட போய் ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து வந்ததுக்காக வேண்டி வாழ்த்து பெறுறது என்ன அர்த்தம் இருக்கு? இது ஆளுநருடைய வேலையா? அப்ப Raj Bhavan is not a bed of political equations and political manoeuvrability. அது மாதிரி இப்ப ராஜ்பவன் மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து என்னன்னா, ஒரு ஒரு அரசியல் சட்டத்துக்கு ஒரு மரியாதை இருக்கணும் உட்கார்ந்துருக்கவங்களுக்கு.
ஓகே. ம்.
வந்து நான் ஒரு தடவை உங்ககிட்ட உங்ககிட்டயே இவர்கிட்ட ஜென்ராம்கிட்டே சொன்னேன், இவர் என்னுடைய மரியாதைக்குரிய பாரத் சேவாசிரமம் சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து மொஹரத்துல வந்து அந்த அவங்க பலி கொடுப்பாங்கல்ல முஸ்லிம்கள் வந்து, அந்த பலி கொடுக்கறது வந்து இவங்களுக்கு பிடிக்கல.
ஆமா.
புது இடமா பெர்மிஷன் கொடுத்துட்டீங்களேன்னு என்கிட்ட வந்து நின்னாரு. நான் சொன்னேன், வழக்கமா புது இடங்கள் பெர்மிஷன் கொடுக்க கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனா புதுசா வந்து முஸ்லீம்கள் ஒரு லொக்காலிட்டியில மெஜாரிட்டியா வந்துட்டாங்கன்னா அவங்க அந்த இடத்துல அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு, அப்படித்தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அது தவிர நான் ரொம்ப ப்ரிகாஷன் எடுத்திருக்கேன். அவங்களுடைய பலி கொடுத்த இடத்துல இருந்து அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் அதுக்குள்ளேயே நடந்துடணும், இந்துக்கள் இருக்கிற இடத்துக்கு இருக்கிற இடத்துக்கு நீங்க அதை எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு இவ்வளவு கண்டிஷன் போட்டு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. என்னுடைய மரியாதைக்குரியவர் அவர், பாரத் சேவாசிரம்னு ரிலீஃப் ஒர்க்லாம் ரொம்ப அருமையா பண்ணுவாங்க, சின்சியரா பண்ணுவாங்க. அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். ஒரே கேள்வி, நீங்க இந்துவா இல்லையா? இது இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ரொம்ப பாதிக்குது, நீங்க இந்துவா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சேர்ல இருந்து எந்திரிச்சு வந்து, அவர் பெரியவர், வயசுல எனக்கு பெரியவர், அவருடைய கையை நான் பிடிச்சிக்கிட்டு நான் சொன்னேன், இப்போ நான் இந்து தான் அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் சேர்ல போய் உட்காந்துட்டு சொன்னேன், இப்போ நான் இந்து இல்லை, நான் வெறும் மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியருக்கு மதம் கிடையாது, இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் சமமானவர், எல்லோருக்கும் பொதுவானவர். அவர் அதுக்கப்புறம் அவர் நல்ல பெரிய, திரும்ப திரும்ப சொல்றார், அவர் ரொம்ப பெரிய மனிதர். அவருடைய கொள்கையிலிருந்து நான் மாறுபட்டு நிற்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கு இடையில தனிப்பட்ட பகை கிடையாது. எந்திரிச்சு ரொம்ப பண்போட கை கை கூப்பி என்னைய வணங்கிட்டு, சரி நான் உங்ககிட்ட இருந்து போறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல கருத்து ஒற்றுமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. நான் சொன்னேன், இருவருக்கும் கருத்து ஒற்றுமை கிடையாது, ஆனால் அரசின் உத்தரவிலிருந்து நான் எந்த விதத்திலும் மாறுபட்டவன் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசின் உத்தரவுப்படிதான் நான் நடக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டம்தான் அவருடைய வேதம், அதன்படிதான் நடக்க வேண்டும். இவர் பண்றது எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இருக்கு.
ம்.
யாரு என்ன எந்த கேள்விக்கு, இந்த இம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கு கவர்னருக்கு. அவங்க கவர்னர் இருக்க காலத்துல என்ன செஞ்சாலும் அதுக்கு அதை வச்சு அவங்க மேல வழக்கு போட முடியாது. அதனால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது ரொம்ப தவறு. ஒரு கவர்னருங்கிறதுக்கு ஒரு ஆளுநருங்கிறதுக்கு எந்த அந்தஸ்து இருக்கிறது, எந்த மரியாதை இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த மரியாதையை காப்பாற்றுகிற விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் ஆளுநர் வந்து.
ம். ம்.
இந்த மாதிரி சீப் பாலிடிக்ஸ் உள்ள வந்து ஆளுநர் போகக்கூடாது.
ம்.
இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு இந்த விஷயத்துல?
ம்.
வேதனையா இருக்கு.
இப்ப இதற்கு பதிலளிக்கும் வகையில இன்றைக்கு ஒரு திருமண நிகழ்ச்சியில udhayanidhi stalin அவர்களும் பேசியிருக்கிறார் சார். ஆஹ் வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பொறுக்க மாட்டாதவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து பேசுகிறார்கள்னு ரொம்ப கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே பி எம் ஸ்ரீ உள்ளிட்ட விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய, கல்விக்கு வந்து சேர வேண்டிய நிதி வரவே இல்லை. தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் அந்த நிதியை கொடுப்போம்னு ஒன்றிய அரசு நிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஆளுநர் தேசிய கல்விக் கொள்கை குறித்து பேசுறாரு, udhayanidhi கடுமையாக விமர்சனம் வைக்கிறாரு. இது சரியான அணுகுமுறையா சார்?
இல்ல, அவங்க அரசியல் ஒருத்தர் வந்து அரசியல் பேசினார்னா, அரசியல் பேசக்கூடாதவர் அரசியல் பேசினார்னா, அப்ப அரசியல் பேச வேண்டியவர்கள் அரசியல் பேசத்தானே செய்வாங்க. ஆளுநர் அரசியல் பேசக்கூடாது.
ம்.
இப்ப இதே ஆளுநர் ஒரு தடவை என்ன சொன்னார், ஆளுநர் பல புது புது புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லியிருக்காரு.
சரி.
ஒரு தடவை வந்து சொன்னாரு, இது மாநிலங்களுடைய வளர்ச்சியெல்லாம் பத்தி ஏன் பேசுறீங்க, நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி மட்டும்தான் வளர்ச்சின்னாரு.
ம்.
இந்தியாவோட வளர்ச்சி எங்க இருந்து வரும்? மாநிலங்கள் வளர்ந்தா தான் வரும். இது கூட புரிபடலையா? அதுக்கு அதுக்கப்புறம் இவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு narendra modi அவர்கள் வந்து சொன்னாரு, மாநிலங்கள் வளர வேண்டும் அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. நான் நினைச்சேன் இப்ப கவர்னர் எங்க போய் மொத்த வச்சுக்குவான்னு நான் யோசிச்சேன். அதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் இந்த மார்க்சியம் வந்து தான் இந்தியாவே கெடுத்துருச்சுன்னாரு.
ம்.
மார்க்சியம் என்றால் என்ன? அது எந்த விதத்துல இந்தியாவை கெடுத்துச்சு? ஏதாவது பதில் சொல்லுவாரா? இது தமிழ்நாட்டுடைய கல்வி நிறுவனங்கள் வந்து முதல் நூறுல ஒண்ணு கூட இல்லைன்னாரு. அப்படி சொன்ன அடுத்த நாளே வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொன்னாரு, ஏன் உங்களுக்கு பிரசிடென்சி காலேஜ் ரேங்க் தெரியாதா, லயோலா காலேஜ் ரேங்க் தெரியாதா, ஐஐடி சென்னையுடைய ரேங்க் தெரியாதான்னு சொன்னாரு.
ம்.
இப்ப சமீபத்துல ஒன்றிய அரசின் கீழ் உள்ள ஒரு நிறுவனம் இந்திய இந்திய இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் உள்ள கல்வி நிறுவனங்களை பற்றிய தர நிர்ணய கட்டுப்பாடு, தர நிர்ணயம் செய்யும் வலிமை படைத்த ஒரு நிறுவனம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
ம். ம்.
அதுல வந்து தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்கள் எல்லா இதுலயுமே வந்து டிஸ்ப்ரப்போர்ஷனேட் டு the population.
ம்.
அதாவது நம்ம வந்து எட்டு கோடி பேர் இருக்கோம்னா பத்து கோடி வைங்க, I think it is between eight and ten, எனக்கு சரியான நினைவு இல்லை.
ம்.
நூத்தி நாற்பது கோடி பேர் உள்ள ஒரு நாட்டுல பத்து கோடி பேரா வந்து தமிழக மக்கள் இருந்தாங்கன்னா இவங்க மொத்த ஜனத்தொகையில பத்து விழுக்காடு கூட கிடையாது.
ம்.
ஆனால் தமிழகத்தின் இந்தியாவில் உள்ள கல்வி நிலையங்களில் சிறந்தவைகள்னு பட்டியல் போட்டதுல மொத்தத்துல தமிழ்நாட்டில் உள்ளதை பார்த்தா அது பத்து விழுக்காட்டுக்கு மேல.
ம். ம். ம்.
அப்ப தன்னுடைய ஜனத்தொகையை மீறிய கல்வி வளர்ச்சி இந்த மாநிலத்துல வந்து இருக்குன்னு அவர் சொல்றாங்க, அந்த நிறுவனம் சொல்லுது.
ம்.
ஆளுநர் வந்து சொல்றாரு, இல்ல தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி வந்து இது கிடையாது, இவங்களுக்கு தரம் கிடையாதுன்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க பொய் சொல்றாங்க, கண்டிப்பா சந்தேகமே இல்லாம ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பொய் சொல்றாங்க.
ம்.
யார் பொய் சொல்றான்னு சொல்லி நாம் மக்கள் தான் தீர்மானிக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பொய் சொல்லுதா? தமிழ்நாட்டை போல வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கா? இல்ல இவர் பொய் சொல்றாரா? இதை பத்தி மக்கள் தான் தீர்மானிக்கணும். கவர்னர் வந்து பெரியார் ஒருத்தரை தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து காவி பூசி விட்டார், சனாதனவாதிகள்னு சொல்லிட்டார்.
ம்.
thiruvalluvar காவி பூசினாரு, வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொன்னாரு.
ம்.
வள்ளலார் வந்து ஒரு ஒரு மாபெரும் புரட்சியாளர், சமூகத்துல எழுந்த மிகப்பெரிய புரட்சியாளர் வள்ளலார் வந்து. ஏன்னா அவர் வந்து பரிணாம வளர்ச்சி வள்ளலாருக்கு வந்தது.
ம்.
முருகனை துதித்தவர், தில்லைவாழ் நடராஜனை துதித்தவர், இறுதியில் ஒளிதான் இறைவன் என்று அவர் நினைத்தார், அவர் உணர்ந்தார், அதை சொன்னாரு.
ம்.
ஒளிதான் இறைவன் சொன்னது வந்து சனாதன தர்மத்தோட எங்க ஒத்து போகுது? அவரை சனாதனவாதிங்கிறாரு. பெரியார் ஒருத்தர் தான் விட்டு வச்சிருக்காங்க. இப்படி சொல்ற இவரு எதை பேசக்கூடாதோ, அதான் நான் மறுபடியும் சொல்றேன், அரசியல் சட்டப்படி கவர்னருக்குள்ள அதிகாரம் என்ன? மாசம் மாசம் இவர் ஒரு அறிக்கை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். எந்த மாநிலத்தில் தான் ஆளுநராக இருக்கிறோமோ அந்த மாநிலத்தை பற்றிய எல்லா விஷயங்களும், சமூக, பொருளாதார, லா அண்ட் ஆர்டர், இது ஐடி செக்டரல் டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் பத்தி ஒரு அறிக்கை அனுப்புவார்.
ம். ம். ஓகே.
அது அவருடைய உரிமை, அவருடைய கடமை.
ம்.
சில விஷயங்கள்ல மாநிலத்துல வந்து பெரிய தவறுகள் நடக்குது. அல்லது ஒரு இன்சிடென்ட்ல, ஏன் இப்ப ஸ்ரீநிதி விஷயத்துல ரொம்ப பெரிய தவறு நடந்ததா வந்து பெரிய கூக்குரல் எழுந்தது.
ம். ம். ம்.
நான் நினைக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய அபிப்பிராயம் ஸ்ரீநிதி விஷயம் வந்து சரியாக கையாளப்படவில்லை இந்த மாநில அரசால் தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா. ம், ம், ம்.
அது அதே மாதிரி இந்த டிராஜடி நடந்தபோது, இந்த விஷச்சாராயம் டிராஜடி நடந்தபோது விஷச்சாராயத்தை பத்தியே மட்டும் பேசிக்கிட்டு இருக்காம விஷச்சாராயம் எதனால முதல் கள்ளச்சாராயம் ஏன் முதல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாராயம் குடிக்க வேண்டிய நிலைமையில உள்ள ஏழை எளியவர்கள் வந்து டாஸ்மாக்ல வந்து விலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால அங்க போக முடியாம கள்ளச்சாராயம் காய்ச்சல் போறாங்கிறது நிதர்சனமான உண்மை.
ம். ம்.
அப்ப நீங்க டாஸ்மாக வந்து முதல்ல வந்து டிஸ்மேண்டில் பண்ணணும்.
ம்.
ஒரு டாஸ்மாக் பேர்ல நாலு அஞ்சு பேர் மட்டும் ஃபேக்டரி வச்சுக்கிட்டு அங்கிருந்து எல்லாருக்கும் வந்து விற்கிறாங்க. அது it's all sugar based, it is not grain based.
ம்.
இந்த மது வகைகள் அத்தனையும் உடலுக்கு கேடு விளைவிப்பவை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறது உண்மை. அளவுக்கு மீறி நான்வெஜ் சாப்பிட்டாலும் தப்பு, வெஜ் சாப்பிட்டாலும் தப்பு, மது சாப்பிட்டாலும் தப்பு. அளவுக்குள்ள இருந்தா எதுவும் தவறு இல்லை. ஆனால் டாஸ்மாக் ட்ரிங்க்ஸ்ல பல ட்ரிங்க் வந்து அளவுக்குள்ள சாப்பிட்டாலுமே அது வந்து சுகர் பேஸ்ட், உடம்புக்கு நல்லது இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு இருக்கும்போது வெளிநாட்டுல என்ன பண்ணிருக்காங்க, பியர் ஃபேக்டரி வந்து ஒவ்வொரு ஒரு லக்சம்பர்க்ல ஒரு பியர் ஃபேக்டரி இருக்கும், எடின்பர்க்ல ஒரு பியர் ஃபேக்டரி இருக்கும், லண்டன்ல ஒன்று இருக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன், யார் இது ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லி கினின்னு சொல்லி ஒரு பியர் ஒன்று இருக்கு, கருத்த கலர்ல இருக்கும், அதுக்கு பெரிய மதிப்பு, லண்டன்ல மேனுஃபேக்சர் பண்றது.
ஆமா.
இது மாதிரி இருக்கிறதுனால காம்படிஷன் இருக்கிறதுனால நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வரும்.
ம்.
அப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் வளர்ச்சி பண்றதை இது பண்ணாம பொத்தம் எல்லாருக்கும் வந்து பொதுவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து கவர்னர் வந்து அவர்கிட்ட சொல்றாருன்னு சொல்லி வைங்க, நம்முடைய முதல்வர்கிட்ட வந்து அவருக்கு என்ன உரிமை கடமை இருக்குன்னா, ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி, அதுல நடந்த விஷ சாராயத்தை குடிச்சு மரணம் அடைஞ்சவங்களை பத்தி கவலை இருக்குன்னா, he has the right and authority to call the chief minister.
ம். ம். ம்.
அவர் முதல்ல முதலமைச்சர் முதலமைச்சரே நீங்கள் வாருங்கள், நாம் பேச வேண்டும் கூப்பிட முடியும்.
ம்.
அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
ம்.
கூப்பிட்டு அவற்றை இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை இருக்கு.
ம். ம்.
சொன்னதுக்கு அப்புறமும் அவர் கவனிக்காம இருந்தார்னா அதை ஒரு குற்றச்சாட்டாக குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்பும் உரிமை அவருக்கு இருக்கு. எந்த உரிமை இல்லை, அதை பத்தி பொது வெளியிடத்துல பேசுற உரிமை கிடையாது. இவர் எந்த தப்புமே நடக்காத பல விஷயங்கள்ல பொது வெளியிடத்துல வந்து நீங்க பண்றதெல்லாம் சரியில்லை, நாங்க நான் சொல்றதான் கேட்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டா பி அதுதான் பியால் அண்ட் எண்டால், அதை விட்டா வேற வழியே கிடையாது அப்படின்னு சொன்னா இவருக்கு அரசியல் சட்டம் புரியவில்லையா அல்லது புரிந்துதான் இப்படி பேசுகிறான்னு என்னை கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணவர், குற்றவியல் சட்டம் சரி, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் சரி, இந்தியன் கான்ஸ்டியூஷன் சரி நிச்சயமாக தெரிந்தவர் ரவி அவர்கள்.
ம்.
அப்ப தன்னுடைய எஜமானர்களை திருப்திப்படுத்துவதற்காக இப்படி பேசுகிறார்னு எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா இப்படி பேசுகிற ஒரு கவர்னரை இதுல உள்ளவங்க வந்து ஒன்றிய அரசு வந்து உடனடியாக கண்டிச்சிருக்கணும். No don't cross your limits சொல்லியிருக்கணும். அவங்களே லிமிட்டை கிராஸ் பண்ண சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் தைரியமா இவ்வளவு பேசுறாரு. சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு. இந்த இந்த நாட்டுல இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, முதலமைச்சரை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுங்க.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் ரிசால்வ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை தவிர இன்னொன்னு விளக்கமா சொல்லிட்டாங்க, தலையில குட்டு வைக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுடைய கடமை வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு மாநில அரசு எந்த கொள்கை முடிவெடுத்தாலும் எந்த சட்டம் பிறப்பித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படின்னா தமிழ்நாடு அரசுடைய பாட கொள்கையை பற்றி, எஜுகேஷன் பாலிசியை பத்தி governor does not have any right to criticise it. அதை விமர்சிப்பதற்கு இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ம்.
இவர் தன்னுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி கொடுக்கப்பட்ட பதவியின் பொறுப்பிலிருந்து விலகி செல்கிறார் இப்படிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது.
இன்னொரு பக்கம் இன்றைக்கு நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் சிங்கப்பூர்ல thiruvalluvar கல்ச்சுரல் சென்டர் ஒண்ணு திறந்து வச்சிருக்கிறாராம் சார். இந்த thiruvalluvar கலாச்சார மையத்தின் மூலமாக கடல் தாண்டி வாழுகின்ற தமிழ் உறவுகள் எல்லாம் இந்தியாவோடு நெருக்கமாக இருக்க வேண்டும், அது ஒரு பண்பாட்டு பரிமாற்ற மையமாக திகழ வேண்டும்ன்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க. l murugan அவர்கள் பிரதமர் மோடிக்கு இது குறித்து தன்னுடைய மனம் திறந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்? thiruvalluvar பெயரால் ஒரு கலாச்சார மையம் சிங்கையில்.
thiruvalluvar பெயரால் உள்ள அந்த கலாச்சார மையத்துக்கு வந்து ஒரு சென்டர், அது it will be registered under அந்த நாட்டில் வந்து சொசைட்டிஸ் ஆக்ட் படியோ ட்ரஸ்ட் ஆக்ட் படியோ ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணால் லாஸ் அண்ட் பைலாஸ் இருக்கும், எந்த காரியங்களை செய்வதற்காக இந்த கலாச்சார மையம் நிறுவப்பட்டிருக்குன்னு.
ஆமா. ம்.
நான் thiruvalluvar பேரை சொல்லிட்டு thiruvalluvar சொன்ன கருத்துக்களுக்கு விரோதமாக யாராவது செய்ய முயற்சி பண்ணாங்கன்னா அது ரொம்ப பெரிய தவறாக போயிடும். அதனால முதல்ல இவங்க என்ன செய்யறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பத்தி சொன்னா நல்லா இருக்கும்.
ம்.
அதுக்கு முன்னாடி அதை பத்தி எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
ஓகே. ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து பிரதமர் modi thiruvalluvarலாம் சனாதனவாதின்லாம் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதனால இது கொஞ்சம் கான்சியஸா அணுக வேண்டிய ஒரு விஷயமோ சார்?
அவங்க யாரைத்தான் சனாதனவாதின்னு சொல்லல. சனாதனம்ங்கிறது ஒரே ஒரு கேள்வி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொன்ன வள்ளுவருக்கும் வர்ணாசிர தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற சனாதன தர்மத்திற்கும் எப்படி ஒத்து போகும்?
அவங்கதான் வசுதேவ குடும்பகம்னு சொல்றாங்களே சார்.
சரி, அது ஒண்ணு சொல்றாங்க, சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். எத்தனையோ டிவி விவாதங்கள்ல கேட்டிருக்கேன், bjp சார்பா வர்றவங்க வலதுசாரிகள் சொல்லிக்கிறவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், சனாதன தர்மம் வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறதா இல்லையா? இதுக்கு எஸ் ஆர் நோ, அவ்வளவுதான் பதில். அது ரெண்டுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இப்போ தமிழ்நாட்டுல வந்து சுச்சுவேஷன் எப்படி இருந்தது? ஒரு கர்ண பரம்பரை கதை, அது கதை தான், சந்தேகமே இல்லாமல் கதை தான்.
ம்.
அந்த கர்ண பரம்பரைக்கு கதைக்கு உள்ள இருக்கிற அந்த உள் நீதி என்னன்னு சொல்லி பாருங்க.
ம்.
சிவபெருமான் வந்து தன்னுடைய பக்தன் ஒருத்தன்ட்ட வந்து இந்த பாட்டை எழுதி கொண்டு இந்த பாட்டை கொடுக்குறேன், போய் எழுதி ம-, மன்னர்கிட்ட கொடுத்து அவருடைய மன்னருடைய சந்தேகத்தை தணிவிச்சு ஆயிரம் பவுன் பரிசு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோடனே செண்பகநாத பாண்டியன், செண்பக பாண்டியன் வந்து ஆஹா இது சரியா இருக்குன்னு சொல்லும்போது நக்கீரர் வந்து சொன்னாரு, இல்லை இந்த பாட்டில் பிழை இருக்குதுன்னு சொல்லிட்டாரு.
ம்.
உடனே இந்த இவர் அங்க போய் சொன்ன உடனே சிவபெருமானுக்கு கோவம் வந்துருச்சு. நேர்ல வந்து கேட்டார், என் பாட்டில் பிழை சொல்ல வல்லான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டபோது இவர் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னபோது கீரனா அப்படின்னு சொல்லி இவர் கேட்க கடைசியில் விவாதம் முடிஞ்சு அவருக்கு தெரிஞ்சிடும் சிவ சிவபெருமான் தான் அந்த பாட்டை எழுதிட்டு வந்திருக்கிறாருன்னு. உடனே அவரும் சொல்லிடுவாரு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. உடனே இவர் வந்து என்ன சொல்லுவாரு, சங்கை கீறு கீறு என்று இருக்கும் கீரனும் என் பாட்டில் பிழை சொல்ல வல்லான். நீ யார், நீ இவ்வளவு சாதாரணமான தொழில் பண்ணிட்டு இருக்க, சங்கை பிடிச்ச கீறு கீறுன்னு அறுத்து அதை வச்சு சங்க மாலை வித்து பொழைச்சிக்கிட்டு இருக்க நீயே கடவுளாகிய என்னுடைய பாட்டிலேயே பிழை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்டதாகவும், அதுக்கு வந்து நக்கீரன் வந்து சங்கருப்பதெங்கள் குலம் சங்கரனார் கேது குலம் சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழும். ஏன்னா சிவபெருமான் வந்து பிச்சை எடுத்து வாழ்றாருன்னு சொல்லி ஒரு ஐதீகம். அப்ப இவர் திட்டுறாராம் கடவுளை, நீ போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க நீயே, நான் தொழில் செய்யற என்னைய பார்த்தா நீ உழைக்காம பிச்சை எடுக்கிற, நான் உழைச்சு தொழில் செஞ்சு சம்பாதிக்கிற என்னைய பார்த்தா நீ வந்து சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இது எதை காட்டுது? அப்படிப்பட்ட தைரியம் எப்படி வருது அப்படின்னா, கோட்பாடு என்ன கோட்பாடா இருந்தது? தமிழகத்தோட கோட்பாடு என்ன கோட்பாடா இருந்தது? கோட்பாடு வந்து செய்யும் தொழிலே தெய்வம், அதன் திறமைதான் நமது கொள்கைன்னு சொல்லி அவங்க வந்து மதிப்பு மரியாதையோடு நடந்த ஒரு சமுதாயம். இதுக்கும் பிறப்பால் ஒருவர் உயர்ந்தவர் இன்னொரு தாழ்ந்தவர்னு சொல்றதுக்கும் எப்படி ஒத்து போகும்?
ம்.
அப்படி பிறப்பால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு சொல்ற சனாதன தர்மத்தை வந்து thiruvalluvar மேல திணிச்சா திருவள்ளுவருடைய ஆன்மா மன்னிக்காத தலைவர்களே, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆக்சுவலா இந்த கருத்தும் கூட திருக்குறள்ல இருக்கு சார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை ஏற்றியான். பிச்சை எடுத்து வாழ்ற வாழ்க்கையை படைத்த உலகை படைத்தவனே பிச்சை எடுத்து கெடட்டும் அப்படின்னு திருக்குறளை எழுதி இருக்கிறது.
உலகேற்ற மறந்து கெடுக, நாசமா போட்டணும், பிச்சை எடுத்து வாழ வேண்டிய நிலைமை.
ம். ம்.
அதைத்தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் பாரதி அதைத்தான் சொன்னார், தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னார். அதைத்தான் வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது அதேதான். இதுதான் நம்முடைய பாரம்பரியம், இடையில் மறந்துவிட்ட பாரம்பரியம், மறக்கடிக்கப்பட்ட பாரம்பரியம். ஆனால் இதுதான் நம் பாரம்பரியம்.
இந்த கண்டினியூம் கண்டினியூமாவே இருக்கிறதா அல்லது இதில் எதுவும் கண்டங்கள் வருகிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் இந்திரகுமார், வணக்கம்.